ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாகும், வேறு எங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருவிட்டு அழியவாகை சூடிய சிலையிராமன் தோல்வழி கூறுவார்க்கே. புண்ணியமான ஆடி மாதத்துல ராமகாதையை நாம பக்தியோடு சிந்திச்சுட்டு வர்றோம். முனிவர்கள் எல்லாம் சிறப்புக்குரியவர் விஸ்வாமித்திர முனிவர். காசிராஜன் காதி, அவருக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை, அந்த அம்மாவுக்கு சத்தியவதின்னு பேரு. ஒரு நாட்டினுடைய இளவரசி, சத்திரிய குலத்தில் பிறந்தவங்க. ஆனாலும் அந்த அம்மாவுக்கு மனதுக்குள்ள ஒரு சிறந்த தவசீலரை தான் நான் திருக்கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர் ரிஷிகர்னு சொல்ற மகரிஷி. அவரை திருக்கல்யாணம் பண்ணி அவருக்கு தேவையான உதவிகளை எல்லாம் பணிவிடைகளை எல்லாம் செய்துட்டு இருக்கிறாங்க சத்தியவதி. ஒரு நாள் எனக்கு 2 வரங்கள் வேணும்னு கேட்டாங்க. என்னன்னு கேட்டார் ரிஷிகர். எனக்கும் என்னுடைய தாய்க்கும் ஆண் குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. இது வேணும் அது வேணும்னு இதுவரைக்கும் கேட்காத தன்னுடைய தர்மபத்தினி இப்போ பிள்ளை வரம் வேணும்னு கேட்டாங்களேன்னு மிக சிறப்பான வேள்விகளை செய்கிறார். 2 கடங்களை வச்சு. ஒரு கடத்துல சத்தியவதியினுடைய தாய்க்கு, அதாவது காசிராஜனுக்கு ஒரு மகன் பிறக்க வேணும், சத்திரியர் குலத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை நாட்டையே பாதுகாக்கக்கூடிய பராக்கிரமசாலியாக, உடல் வலிமை மன வலிமை போர்க்குணமெல்லாம் உள்ள மிகச்சிறந்த சத்திரியனாக வரணும்னு ஒரு கடத்தை ஆவாகனம் பண்றார். இன்னொரு கடத்துல தனக்கும் சத்தியவதிக்கும் எப்படி ஒரு பிள்ளை பிறக்க வேணும், நல்ல சாந்தியும் சமாதானமும் பக்தியும் சீலமும் உள்ள அமைதியான குழந்தை வேணும்னு சொல்லி அந்த கடத்தை ஆவாகனம் பண்றார். இதை சத்தியவதி இடத்துல கொடுத்து, இது நீ அருந்த வேண்டியது, இது உன்னுடைய தாய் அருந்த வேண்டியதுன்னு 2 அமிர்த கலசங்களையும் கொடுத்தார். வந்த சத்தியவதியினுடைய தாய் இதை பார்த்தாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட கலசத்தை விட மகள் சத்தியவதிக்கு கொடுக்கப்பட்ட கலசம் கொஞ்சம் விசேஷமா இருக்கும். ஏன்னா அது முனிவருக்கும் மகனாக வரக்கூடிய குழந்தை. அந்த கலசத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி கலசத்தை மாத்தி எடுத்தாங்க பாருங்க. 2 பேரும் கருவுற்றாங்க. 2 பேர்த்துக்கும் குழந்தை கிடைச்சது. ஆனா குணம் மட்டும் மாறி இருந்தது. முனிவர் வீட்டில் பிறந்த குழந்தை ரொம்ப கோபக்காரனாக அவனை குத்துவேன் இவனை வெட்டுவன்னு ஜமதக்னி முனிவர்னு அவருக்கு பேர். ரொம்ப கோபக்கார முனிவராக இங்கே இவர் பிறந்தார் ரிஷிகருக்கு மகனாக. அங்க காசிராஜன் காதிக்கு சாத்வீகமான ஒரு குழந்தை பிறந்தது. அவருக்கு கௌசிகன்னு பேர். அது சதா சர்வகாலமும் ஆன்மீக நாட்டத்தோடையே இருந்தது. அந்த கௌசிகர் தான் பின்னாடி வசிஷ்டரை பார்த்து இது போலவே நானும் மிகப்பெரிய தபஸ்வி ஆகணும்னு முடிவு பண்ணி அற்புதமான தவத்தை செய்கிறார். அவர் தான் விஸ்வாமித்திர முனிவர். அவர் தசரதனை பார்ப்பதற்காக அரண்மனைக்கு வந்தார். பணிந்து வணங்கிய தசரதன், பெருமானே நான் என்ன செய்ய வேணும், எனக்கு கட்டளையிடுங்கள்னு கேட்கிறார். இப்ப விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், தசரதா, என்னை போன்ற முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க முதல்ல எங்க போவோம்? சத்தியலோகத்துல போய் பிரம்மாவனிடத்துல முறையிடுவோம். அங்க அந்த காரியம் நடக்கலைன்னா அடுத்தது கைலாயத்துல போய் சிவபெருமானிடத்துல முறையிடுவோம். அங்கேயும் நடக்கலைன்னா திருப்பாற்கடல்ல போய் பகவான் விஷ்ணுவனிடத்துல முறையிடுவோம். அங்கேயும் நடக்கலைன்னா இந்திரலோகத்துல போய் தேவேந்திரனிடத்துல முறையிடுவோம். அங்கேயும் அந்த காரியம் ஆகலேன்னு சொன்னா யாராலும் முடியாதது அயோத்தியில தசரதனால முடியும்னு சொல்லி இறுதியாக உன்னிடத்துக்கு வருவோம். தேவராலும் மூவராலும் முடிக்க முடியாத காரியம் உன்னாலே நடைபெறும். என்னனைய முனிவரரும் இமையவரும் இடையூறு ஒன்று உடையரானால் பல்நகமும் நகுவள்ளி பணிவரையும் பாற்கடலும் பதுமவீட தன்னகரும் கற்பக நாட்டணிநகரும் மணிமாட அயோத்தி என்னும் பொன்னகரும் அல்லாது புகழுண்டோ இகழ் கிடந்த புலவு வேலோய். ஒருத்தர்னால நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா போனதையுமே அந்த காரியத்தை சொல்லாம அவரை புகழ்ந்து பேசி அவரை உயர்த்தி பேசுறதுங்கிறது ஒரு பெரிய தந்திரம். அதை நமக்கு சொல்லித்தர்றார் விஸ்வாமித்திரர். புகழ்ச்சிக்கு மயங்காதவர்கள் ஒருத்தரும் இல்லை. தசரதன் மட்டும் என்ன விதிவிலக்கா? மயங்கி போனான் தசரதன். என்ன வேண்டும் முனிவரை, என்ன வேண்டும், எது வேண்டுமானாலும் கேளுங்கள்னா. ஏ மன்னா, நான் லோகட்சேமத்திற்காக ஒரு வேள்வியை செய்ய போறேன். வேள்விங்கிறது மூணு விதத்துல செய்யறாங்க. ஒன்று, நமக்கு புத்திரபாகியம் அமையணும், தொழில் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு செய்யக்கூடிய வேள்விகள் ஒரு வகை. லோகட்சேமத்திற்காக செய்யக்கூடிய வேள்விகள் ஒரு வகை. அவங்களுக்கு எடுக்கணும் இவங்களுக்கு எடுக்கணும்னு செய்யக்கூடிய அபச்சார வேள்விகள் ஒரு வகை. இந்த மூணு வகையான வேள்விகளிலே நான் உலக நன்மைக்காக ஒரு வேள்வி செய்ய இருக்கிறேன். அந்த வேள்விக்கு அரக்கர்கள் எல்லாம் தடையாக இருக்கிறார்கள். அதை காப்பதற்காக உன்னுடைய 4 புதல்வர்களிலே கருப்பா இருக்கிற ஒரு பிள்ளையை குடுன்னு கேட்கிறார். ராமனை குடுன்னு கேட்கணும். கேட்டா தசரதன் அப்பவே உயிரை விட்டுருவான். அதனால கரிய சம்மல் ஒருவனை குடுன்னு கேட்கிறார். தருவனத்துள் யானியற்றும் தகைவேள்விக்கு இடையூறா தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்றடை காம வெகுளி என நிருதரடை விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரிலும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிரிறக்கும் கொடுங்கூற்றின் உழையச் சொன்னான். ராமனை குடுன்னு இந்த முனிவர் கேட்ட வார்த்தை யமனே எரும மாட்டுல வந்து உன்னுடைய உயிரை குடுன்னு கேட்ட மாதிரி தசரதனுக்கு இருந்தது. முன்னாடி ஒரு சமயம் தசரதன் காட்டுக்கு வேட்டைக்கு போகையில சப்தவேதின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அஸ்திரத்தை வச்சிருக்கிறான். எந்த இடத்துல சத்தம் வருதோ அந்த இடத்துல பானம் விட்டு அந்த விலங்குகளை வேட்டையாடக்கூடுவதில் பெரிய சிறப்புக்குரியவன் தசரதன். அப்படி குளத்துல ஒரு யானை தண்ணி குடிக்கிற மாதிரி அவனுக்கு சப்தம் கேட்டுது. அது யானை தான் நினைச்சு பானம் போட்டான் பாருங்க, ஆன்னு அலறிட்டு ஒரு சிறுவன் விழுந்தான். பலகாலம் பிள்ளை இல்லையேங்கிற கவலையை போக்குறதுக்காக இப்படி வேட்டைக்கு வந்தனே, வந்த இடத்துல இன்னொருவனுடைய பிள்ளைக்கு நான் யமனாயிட்டனேன்னு வேதனையோடு அந்த குளக்கரைக்கு போனா அங்க ஒரு சிறுவன் பானம் பாய்ந்து குத்துயிரும் குலையுருமாக இருக்கிறான். சிரவணன்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான குழந்தையை எடுத்து மடியில வச்சு, அப்பா இந்த பாவியை நீ மன்னிச்சு, நான் விலங்குன்னு நினைச்சு பானம் போட்டனே, அது உண்மையில பாஞ்சிருச்சே, என்னை மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு கண்ணீர் விட்டு கதறினான். உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த சிரவணங்கிற குழந்தை சொன்னா, மன்னா, என்னுடைய அப்பாவுக்கு ஜலபோஜன முனிவர்னு பேரு, ரெண்டு கண்ணும் தெரியாது, என்னுடைய தாய்க்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, கண்ணுக்கு கண்ணாக இருந்து நான் தான் அவர்களை போற்றி பாதுகாத்து வந்தேன். பெற்றோர்களை காப்பதை விட வேறு கடமை பிள்ளைகளுக்கு இருக்க முடியுமா, பெரிய பாக்கியம்னு நினைச்சு இத்தனை நாளும் செஞ்சுட்டு வந்தேன். கண்ணில்லாத என்னுடைய தாய் தந்தையர் அந்த வனத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தாகத்துக்காக தண்ணீர் மோக்க வந்த என்னை இப்படி நீங்க செய்துட்டீங்க, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா? என்னுடைய பெற்றோர்களிடத்துல போய் இந்த தாகசாந்திக்காக இந்த தீர்த்தத்தை நீங்க கொடுக்க முடியுமா? அதை கொடுக்கும் வரை நான் இறந்து போனேங்கிற செய்தியை சொல்லிடாதீங்கன்னு சொல்லி தன்னுடைய இன்னுயிரை விட்டான் சிரவணன். இந்த சிரவணனுடைய சரித்திரம்ங்கிறது மகாத்மா காந்தியை ரொம்ப பாதிச்ச சரித்திரம்னு பார்க்கிறோம். பெற்றோர்கள் பாரம்னு நினைக்கக்கூடிய மனநிலை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிரவணனுடைய சரித்திரம் எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டியது. கண்ணு தெரியாத தன்னுடைய தாயையும் தகப்பனையும் காவடி மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி காடு காடாக தூக்கி சுமந்து கண்ணுக்கு கண்ணாக அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்த அந்த அற்புதமான குழந்தை மோட்சலோகத்துக்கு போனா கண்ணீரோடு தசரதன் அந்த குழந்தையை எடுத்து தோல்ல சுமந்துட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியை எடுத்துட்டு ஜலபோஜன முனிவர் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போனான். அந்த கண்ணு தெரியாத ரெண்டு பெற்றோர்கள் மகன் போனவன் நீண்ட நேரமாக காணமே, தண்ணீர் தாகம் அடிக்குதேன்னு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில் போய் தீர்த்த பாத்திரத்தை கொடுத்தான். தொட்டு வாங்கியவர்கள் இது நம்முடைய மகன் அல்லங்கிறத உணர்ந்தாங்க. ஐயா, நீங்க யாரு? என்னுடைய மகன் சிரவணகுமாரன் எங்கே? இது எங்களுடைய மகனுடைய ஸ்பரிசம் இல்லையேன்னு கேட்டார் முனிவர். கண்ணீரோடு தசரதன் நடந்ததையெல்லாம் மறைக்காம சொன்னான். ஆ, என்னுடைய மகன் கண்ணுக்கு கண்ணாக இருந்த என்னுடைய பாலகன் மாண்டு போனானா? என்னுடைய மகனை கொன்ற உன்னிடத்திலேயா நாங்க தண்ணி வாங்கி குடிச்சு உயிர் வாழ்வோம்? நாங்க இப்போதே எங்களுடைய உயிரை விடுகிறோம். ஏ மன்னா, எந்த புத்திர சோகத்தாலே நாங்கள் மாண்டு போகிறோமோ அதே போல நீயும் உன்னுடைய புத்திரனை பிரிந்து நீ மாண்டு போவாய்னு சாபம் கொடுக்கிறார் ஜலபோஜன முனிவர். சாபம் கிடைச்சா எல்லாரும் வருத்தப்படுவாங்க. ஆனா தசரதனுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துதான். இத்தனை ஆண்டு காலம் எனக்கு குழந்தை இல்லையே, இந்த முனிவரனுடைய சாபம் பலிக்கணும்னா எனக்கு ஒரு மகன் பிறக்கணுமே, அதுக்கப்புறம் தான் நாம பிரிஞ்சு போக முடியும், எப்படியோ எனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான்னு நினைச்சிட்டு வந்தான். அன்னைக்கு சந்தோஷப்பட்ட தசரதனுக்கு இன்னைக்கு விஸ்வாமித்திரர் தன்னுடைய மகனான ராமனை குடுன்னு கேட்டார் பாருங்க. அந்த முனிவரனுடைய சாபம் காதுல எதிரொலிக்குது. கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் கடுந்துயரம் காலவேளான். நிலை தடுமாறின தசரதன் கொஞ்சம் நிதானிச்சுட்டு விஸ்வாமித்திரரை பணிங்கி சொன்னா, பெருமானே, ராமன் 12 வயது நிரம்பிய பாலகன், 30 முக்கோடி தேவர்களே எதிர்த்து வந்தாலும் அரக்கர்கள் அசுரர்கள் யார் வந்தாலும் நானே வந்து உங்க வேள்வியை காத்து தருகிறேன், நான் வருகிறேன், நான் வருகிறேன்னா. விஸ்வாமித்திரருக்கு பயங்கரமான கோபம் வந்தது. ஏ மன்னா, நீ எல்லாம் சூரிய குலத்துல வந்தவன்னு சொல்லாத, அரிச்சந்திரனுடைய முன்னோன்னு சொல்லாத, சத்தியத்தை கொடுத்த வாக்கை காப்பாற்ற தவறிய ராமனை வேள்விக்கு கொடுப்பதாக இருந்தா குடு, இல்லாட்டி விடு. அந்த பரந்தாமனை போய் நீ பாலகன்னு சொல்றியே, ராமனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? வில்லேந்திய நீ அவனை அறிய மாட்டாய், தர்பை புல்லேந்திய நாங்கள் தான் அவனை அறிவோம். மகுடம் தாண்டி இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், ஜடாமுடி தாங்கி இருக்கக்கூடிய நாங்கள் தான் அறிவோம். புத்திரருக்காக வேள்வி செய்யக்கூடிய நீ அறிய மாட்டாய், லோகச்சேமத்திற்காக வேள்வி செய்யக்கூடிய நாங்கள் தான் அறிவோம். ராமனை யாருன்னு நீ வசிஷ்டர் இடத்துல கேட்டுப்பார்னு கோபப்படுறார் விஸ்வாமித்திரர். இப்ப வசிஷ்டர் எழுந்து கோபப்பட்ட விஸ்வாமித்திரரை சாந்தப்படுத்திட்டு, கருத்த மாமுனி கருத்தை உண்ணி நீ இது பொருத்து என்று அவர்க்கு புகன்று, தசரதா நின் மகட்கு உறுத்தலாகா உறுதி எய்தும் நாள் நீ மறுத்தியோன்னு கேட்கிறார். யாராலும் கிடைக்க முடியாத பல நன்மைகள் இந்த முனிவர்னாலே உன்னுடைய மகனுக்கு கிடைக்க இருக்கிறது, அதுக்கு நீயே தடையாக இருக்கலாமா? உடனடியாக ராமனை இந்த முனிவரோடு அனுப்புன்னார் பாருங்க. குரு வாக்குக்கு மறுவாக்கு இல்லை. உடனே தசரதன் ராமனை அழைச்சிட்டு வர சொன்னார். ராமனோடு சேர்ந்து இளைய பெருமாளும் வந்தார். ரெண்டு பேரையும் கொண்டு போய் முனிவரிடத்தில் ஒப்படைச்சு, வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிவர்க்கு காட்டி, நல் தந்தை நீ தனி தாயும் நீ எல்லாமாக இருந்து என்னுடைய மகனை காக்க வேணும்னு ஒப்படைச்சார். விடைபெற்று கொண்ட விஸ்வாமித்திர முனிவர் வேக வேகமாக அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு காட்டுக்கு போறார்.